Hi friends, நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. Soft silk sarees, tissue silk sarees, pure silk sarees, Jyothika wedding sarees, மூத்த பட்டு சாரீஸ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. இந்த ஷாப்போட நேம் thirupass silks. Madurai அவனியாபுரத்தில் டிமார்ட் பக்கத்தில் இருக்குங்க இந்த ஷாப்பு. டிமார்ட் தாண்டி வந்தீங்க அப்படின்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்கும். அதுக்கு நெக்ஸ்ட் ரைட் தான் இந்த ஷாப் இருக்கு. அங்காள பரமேஸ்வரி கோயில் பக்கத்தில் இருக்குங்க இந்த shop. Prasanna colony 4th street, Avaniyapuram இதோட அட்ரஸ். ஆன்லைன் ஷாப்பிங் கூட அவைலபிளா இருக்கு. நேரில் வர முடியாதவங்க ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்றாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. இப்போ காமிக்கிற கலெக்ஷன்ஸும் வந்து சாஃப்ட் silk சாரீஸ் தாங்க. சாஃப்ட் சில்க் சாரீஸ்லேயே வந்து next range of collections, price range. Soft சில்க்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இதுலேயே வந்து போச்சம்பள்ளி டிசைன்ஸ் கூட இருக்கு. நான் எல்லா பாக்ஸ்ல எல்லாமே வந்து பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னா 2500லேருந்து 3000 வரைக்கும் இருக்குங்க. ஸோ ஆடி ஆஃபருக்காக வந்து ப்ரைஸ் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்காங்க. 2000 அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஏதாவது பர்டிகுலர் சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ப்ரைஸ் கூட நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். நான் கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்கிறேங்க. இது வந்து கிரீன் கலர்ல வந்து போச்சம்பள்ளி சாரீ. இது லைட்டாக இப்படி ஓப்பன் பண்ணுங்க. கிரீன் கலர்ல வந்து போச்சம்பள்ளி சாரீ இது. ஓகே, இது முந்தானி அது ஓகே.
முந்தானே சரி.
இது வந்து ஆரஞ்சு கலர்ல, இது வந்து போச்சம்பள்ளி சாரீ தான். இது வந்து ஒரு நல்ல சாஃப்ட் சில்க் டைப்ல வந்திருக்கு. எல்லாமே சாஃப்ட் சில்க் தாங்க. கலர்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. இது சூப்பரான கலர். இது வந்து நல்ல ஆரஞ்சு கலர்ல வந்திருக்கு. இது வந்து பேபி பிங்க் கலரு. பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சு ப்ரைஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தமிழ்நாடுக்குள்ள வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்றாங்க. அவுட் சைட் தமிழ்நாடு வந்து ஒரு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க ஷிப்பிங்க்கு. மதுரையில இருந்தீங்க அப்படின்னா நேராக கூட வந்து நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம அவனியாபுரம் டிமார்ட் பக்கத்துல இருக்கு இந்த ஷாப்பு. நான் கூகுள் மேப் லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது மறக்காம அதையும் செக் பண்ணுங்க. ஒரு சூப்பரான சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. இது நல்ல வாடாமல்லி கலரா,
ஆமாம், magenta
magenta colour. Border concept நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரி கொஞ்சம் நல்லா வந்து திக்கா இருக்குங்க. சாஃப்ட் சில்க்லேயே வந்து நெக்ஸ்ட் லெவல் இது கொஞ்சம் திக்கா இருக்கு.
சாஃப்ட்
இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து பல்லு டிசைன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிளவுஸ்க்கு வந்து பிளவுஸ் இன்னும் கொஞ்சம் துணி அழுத்தம் வந்துருது.
சாஃப்ட்ல துணி அழுத்தம் வந்துடும். இது ப்ளவுஸ்.
அதனால நெக்ஸ்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் இது 2000 அந்த ரேஞ்சஸ்ல வருதுங்க. நீங்க இன்னும் 5 சாரி 6 சாரி சேர்த்து எடுத்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க.
ரெகுலராக ஒரு 3 விற்கிறோம். நீங்கள் ஒரு சேர்த்து எடுத்தீங்கன்னா ஒரு 2 ரேஞ்சு பண்ணிடலாம்.
டூ ரேஞ்ச் கொடுத்துக்கலாம் நம்ம. சரி, ஓகே, நல்லா இருக்கு சாரி. பிரைட் கலர் இது. அதான் கலர் காமிங்க, இந்த கிரீன்லாம் காமிங்க, சூப்பரா இருக்கு.
இதுவும் சூப்பராக இருக்குது சார். இந்த டிசைன் அழகாக இருக்குது இந்த க்ரீன் கலர் சாரியில். சாரி நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக நல்லா திக்காக இருக்குது மெட்டீரியல். டிசைன்ஸ் பாருங்க.
துணியோட அழுத்தம் வந்துடும். இது முந்தான, இது blouse piece, blouse running blouse.
இது முந்தான Running blouse புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வருது.
ஆமாம், Same price.
WhatsApp பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ரைஸு. மதுரையில் இருந்தீங்க நேரில் வந்து இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நேரில் பார்த்து எடுக்கிறது வேற ஒரு ஃபீல்ல இருக்குங்க. இந்த கலர் கூட நல்லா இருக்கு நமக்கு. இதை லைட்டாக நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து முந்தியோட டிசைனு. சாரி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் வருது. இதுவும் சாஃப்ட் சில்க் தாங்க. இப்போ பார்த்தோம் இல்லையா, அது நல்ல சூப்பரான ஒரு பிஸ்கட் கலருங்க. பார்டர் பாருங்க, நல்ல மைல்டான பார்டர். சில பேர் வந்து லைட்டான பார்டர் வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு அந்த சாரி ரொம்ப பிடிக்கும். சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலரு, பேஸ்டல் ஷேட்ல வந்திருக்கு. பிஸ்கட் கலருங்க. இது வந்து முந்தியோட டிசைனு.
ப்ளவுஸ்
பிளவுஸ்க்கு வந்து ஃபுல்லாக புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு சாரி. ரொம்ப மைல்டாக எலிகண்ட்டாக இருக்கும் இதெல்லாம் வேர் பண்ணால். ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. ப்ரைஸ் வந்து 2000 அந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்க. பார்த்துட்டு இருக்கலாம் வந்து ஜோதிகா வெட்டிங் சாரீஸ். ஜோதிகா வெட்டிங் சாரீஸ்லேயே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இப்போ நல்ல பெரிய பார்டர் வச்ச சாரீ வந்திருக்கு. ஜோதிகா சாரீஸ்லேயே வந்து செல்ஃபாக வந்த சாரீஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து நல்ல கான்ட்ராஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஜோதிகா சாரீஸ்ல எக்கச்சக்கமான டிஷ்யூ டைப்ல வருதுங்க சாரீ. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. சாரியோட மெட்டீரியலும் வந்து நல்லா சாஃப்டா கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்குங்க. சூப்பரான ஒரு பட்டு சாரீ லுக் இருக்கும். டிஷ்யூ டைப்ல வருது சாரீ. இந்த சாரியில பாத்தீங்கன்னா ஒரு சில்வர் கலர்ல வந்திருக்கு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா இருக்கு. ஜோதிகா வெட்டிங் silk சாரீ பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஓ வாவ், நல்ல பெரிய பார்டர் வச்ச சாரீ. மைனூட்டை பார்த்தா அதோட டிசைன் பேட்டர்ன் தெரியுது. இது வந்து பல்லுவோட டிசைனு. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிளெயினாக கொடுத்துருக்காங்களா. டிஷ்யூவில் வந்து பிளெயினாக வருது ப்ளவுஸு. நல்ல பெரிய கை வருது ஸ்லீவுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நமக்கு எவ்வளோ வருது?
ஒரு 25 வரும். நீங்கள் நேரில் வாங்க, அவங்க பார்த்து உங்களுக்கு கம்மியாக கொடுக்கும்.
25 கம்மி பண்ணி தரலாம். ஓகே, நல்லா கான்ட்ராஸ்டாக வந்த சாரீ ஜோதிகா சாரிலேயே. ப்ரைஸ் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்காங்க. நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் கூட ப்ரைஸ் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டால் இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இதே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க.
ஜோதியாவில் குவாலிட்டி வாரே இருக்குது.
நிறைய குவாலிட்டி இருக்குது. ஜோதிகா சாரீஸ்லேயே வந்து 700லேருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு. இது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாரீ. இது நிறைய கலர் ஆப்ஷன்ஸ்,
இதிலே 3 ரேஞ்சு கூட இருக்குது. வெரைட்டிஸ் மாறும்.
வெரைட்டிஸ் மாறும். நல்ல பார்டர், நல்ல பெரிய கான்செப்ட். நான் கலர் ஆப்ஷன்ஸ்லாம் காமிக்கிறேங்க. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி இதோட ப்ரைஸ் ரெக்வஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நேரில் வந்து கூட பாருங்க. எல்லாம் கலர் ஆப்ஷன்ஸுங்க. நல்லா கோல்டன் கலர்ல வந்திருக்கு. டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இதுக்கு ரெண்டுக்குமே வந்து டிசைன் வந்து பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல வந்திருக்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பிங்க் கலர்ல இருக்கு. இது வந்து செல்ஃபா வந்திருக்கு. இந்த சாரீ ஜோதிகா சாரிலேயே வந்து சேம் கலரா இருக்கும். பார்டரும் வந்து பாடி டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் கலரா இருக்கும். எவ்வளோ பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க.
டிசைன்ஸ் க்ளோஸ்அப்பில் காமிச்சா தான் நல்லா தெரியும். இது வந்து பல்லுவோட டிசைனு.
ஆமாம், ப்ளவுஸு டிஷ்ஷு டிஷ்ஷு இது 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 ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் வந்து டிஷ்யூவில். ஓ சூப்பர். இது ப்ளவுஸ் நல்லா இருக்கே. அதான் சூப்பராக இருக்குது.
முந்திக்கு அடுத்து அப்படியே ரன்னிங்கில் இருக்குது. அது ப்ளவுஸ் கட் பண்ணி கொஞ்சம் நாங்களும் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருப்போம்.
ரன்னிங்கில் இருக்கு. கொஞ்சம் போட்டு இன்னும் கரெக்டான அட்ரஸ் சொல்லுங்க, ஷாப்புக்கு எப்படி வருதுன்னு.
இங்கே நீங்கள் அவனியாபுரத்துக்கு வரணும்னா ரெண்டு வழியாக இருக்குது. நீங்கள் பைபாஸ் வழியாக வந்தால் ஏர்போர்ட்டு போகிற வழி, இந்த பைபாஸ் ரோடு டிமார்க் தாண்டி வந்தீங்கன்னா செம்பிரான் ரோடுன்னு ஒன்று வரும்.
டிமார்ட். ஓகே.
செம்பிரான் ரோடு, அது அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நீங்கள்.
ம் ஓகே.
அடுத்து நீங்கள் அவனியாபுரம் பஸ் ஸ்டாண்டு வழியாக வந்து வரலாம். அந்த வழியாக வந்தால் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான்.
இல்லைன்னா HP petrol bunk opposite ரோட்ல வந்து கூட உள்ள வந்து கேட்டால் சொல்லிடுவாங்க.
ஆமாம், ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடலாம்.
ஸ்ட்ரீட் நேம் வந்து வல்லவன் நகர் 4வது தெருவா? Street name
இங்கே Prasanna colony, Avaniyapuram Prasanna colony 4வது தெரு,
Prasanna colony. Prasanna colony 4வது தெருன்னு கேட்டால் இல்லை யார் வேணாலும் சொல்லிடுவாங்க.
அங்காள பரமேஸ்வரர் கோயில் பக்கத்தில்
அங்காள பரமேஸ்வரி கோயில் பக்கத்துல Prasanna Nagar 4th street, Prasanna colony 4th street.
Prasanna colony. 3 ரூபா பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து டிஷ்யூ சாரீங்க. டிஷ்யூ சாரிலே வந்து காஞ்சிபுரம் பார்டர் டைப்ல வந்த சாரீஸு. இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 3000லேருந்து 4000 வரைக்கும் இருக்குது இந்த ரேஞ்சஸ் எல்லாமே. ப்ரைஸஸ் வந்து அஸ் யூஷுவல் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. இந்த சாரி நம்ம மீனாக்கரி சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கலாம். சூப்பரான மீனாக்கரி சாரீங்க. இது ராமர் பச்சை தானே நமக்கு?
ம் ஆமாம்,
ராமர் பச்சையில் வருது டிசைனு. நல்லா கிராண்டாக இருக்குது சாரி. பார்டரோட டிசைன் பாருங்க, எவ்வளோ பெரிய ஒய்டாக கொடுத்துருக்காங்க பார்டரு. மீனாக்காரி டிசைன்ஸுங்க. மீனாக்காரி டிசைன்ஸ் மீன்ஸ் வந்து த்ரெட்டும் ஜரியும் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஒரே சாரியில் த்ரெட் ஒர்க்கும் வரும், ஜரி ஒர்க்கும் ஜரி வீவிங்கும் வரும். இது வந்து பல்லோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். பல்லும் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜக்கா டிசைன்ஸ் வருது ப்ளவுஸ்க்கு. இதுதான் வந்து ப்ளவுஸோட டிசைனு. ஓகே, ப்ரைஸ் வந்து நமக்கு எவ்வளோ தரலாம்னா அது
இது 4 ரேஞ்சு வரும். நீங்கள் ஒரு ரோல் நீங்கள் நேரில் வந்து சேர்த்து எடுத்தீங்கன்னா ஒரு 3.5 3 ரேஞ்சுக்குள்ளே பண்ணிடலாம்.
பண்ணி கொடுக்கலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா நிறையா சாரீஸ் வருதுன்னா இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கேட்டு வாங்கிக்கலாம்.
இல்லை, அதான் நீங்கள் 3க்குள்ளே ஒரு ரோல் வர்ற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
குவாலிட்டி வாரியாக இருக்குது இதுலையே.
மீனாக்காரி இதுலேயே நிறைய குவாலிட்டிஸ் இருக்குது.
ஆ இருக்குது.
ப்ரைஸ் ரேஞ்சும் அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும்.
ஆ இருக்குது, சேஞ்ச் ஆகும்.
ஓகே, இந்த மீனாக்காரி வந்து க்ரீன் கலர் இருக்குது. இதில் இன்னும் 2 மோர் கலர் இருக்குது இதில். இது என்ன கலர்? நல்லா சில்வர் கலர் வருது.
சில்வர் கிரே.
இது வந்து மீனாக்காரி டிசைன் தான்.
ம் ஜக்காட்டில் மீனா.
பிடிச்ச இந்த சாரீ ஜக்கார்டில் மீனாக்காரி. ஓகே, இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு ப்ரைஸ் ரெக்வஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஷிப்பிங் கூட இருக்குங்க. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் கூட இருக்குங்க. சாரீஸ்லாம் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. தமிழ்நாடுக்குள்ளே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறாங்க. அந்த சாரீ காமிங்க. இந்த சாரீ இல்லை, லைட்டாக மட்டும் காமிங்க.
ம்
ஓ, டிசைன் நல்லா இருக்கு.
சரி, சும்மா பாருங்க.
ஓகே, ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக சில்வர் சரி வருதா? ஓகே, நல்லா இருக்கு.
சில்வர் ஜரியும் கோல்டு ஜரியும் வந்துடும்.
மிக்சிங்கில் வருது.
ஆமாம்,
டிசைன்ஸ் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஃபேன்சியாக இருக்குது. ஒரு டிஷ்யூ பட்டு சாரீ இது. நல்ல ஒய்டான பார்டர் வந்த சாரீ இது. ஓகே, இது வந்து பல்லோட டிசைனு. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா
டிஷ்ஷு ப்ளவுஸ் இது.
டிஷ்யூ ப்ளவுஸ், செக்கர் டிசைன்ஸ் வருது. ஓகே, ஸோ இதுவும் அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வருது.
ம்
ஓகே, இப்போ பார்த்த சாரிலே வந்து இது இன்னொரு கலருங்க.
சாரி பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது வந்து டிஷ்யூ சாரி தானே? இதுவும்
ஆமாம், இது டிஷ்யூவில் ஜக்காடு. இது
ஜக்காடா?
மொதல் பார்த்தது மீனா, இது டிஷ்யூவில் ஜக்காடு.
ஜக்காடு
ஜக்காட்டில் மீனா, அது வெறும் ஜக்காடு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜரிகை விவிங்.
ஜரி வீவிங். ஓகே, அது பின்னாடி திருப்பி பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஜரி வீவிங்னு.
ஆமாம்,
இது வந்து பல்லுவோட டிசைனு,
எல்லாமே எலக்ட்ரானிக் ஜக்காடு.
எலக்ட்ரானிக் ஜக்காடு. ஓ, அந்த டிசைன் அழகாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த சாரி கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க.
இந்த
அதே ப்ரைஸ் ரேஞ்ச் தான், 3000 அந்த ரேஞ்சஸ்லேயே பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நீங்கள் முதல்ல இருக்கவங்க நேராக விசிட் பண்ணி ப்ரைஸ் வந்து இன்னும் கூட கம்மி பண்ணால் கொடுப்பாங்க. இது இன்னொரு சாரி, இது டிஃப்ரெண்ட்டாக வருது டிசைன்ஸு.
இந்த பட்டில் டிஷ்யூவில் ஜக்காட் டைப்பில் எலக்ட்ரானிக் பட்டில் நல்லா பியூர் ஸ்டைலில் வந்துடும்.
நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னுது சாரி.
கலர் நல்லா இங்கிலீஷ் கலரு. இந்த ப்ளவுஸ் பீஸு.
Blouse piece. Okay, இந்த சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். டோர் டெலிவரி கூட அவைலபிளாக இருக்குங்க. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம் டைப்பில் வந்த சாரீஸுங்க. புட்டா சாரீஸு, நல்லா லாங் பார்டர் வச்ச சாரீஸு. ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் 2000லேருந்து 3000 வரைக்கும் இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த ரெட் கலர் சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான பிரைட் ரெட் கலரில் வந்த சாரீ, காஞ்சிபுரம் டைப் சாரீங்க. பார்டர் வந்து நல்லா காஞ்சிபுரம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது ரெட் இல்லை, மெரூன் இல்லை, மெரூன் கலரில் இருக்குது சாரீ.
ஆமாம்,
ஃபுல்லாக ஜரி வீவிங் பண்ணியிருக்காங்க சாரீக்கு. இது வந்து க்ரீன் கலரில் வருது. பல்லுவோட டிசைன் இது நல்லா ஸ்ட்ரைப்ஸாக கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் க்ரீன் கலர், பொடி க்ரீன் சொல்லுவாங்களே அந்த க்ரீன் கலர் இது. ப்ளவுஸ் எது வருது நமக்கு?
இதான் ப்ளவுஸ்.
இதுதான் ப்ளவுஸு. நல்லா நல்லா டார்க் பொடி க்ரீனு. ஓகே, ஸ்லீவுக்கு வந்து பார்டர் வருது. இதெல்லாம் நமக்கு என்ன ப்ரைஸில் தரலாம்?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 2000 தான் ஆரம்பிக்கும் மேடம்.
2000லேருந்து ஆரம்பிக்கும்.
2000 3000 ஆரம்பிக்கும்.
2000லேருந்து. இந்த பர்டிகுலர் சாரி எவ்வளோ கொடுப்பீங்க நமக்கு டிஸ்கவுண்ட் போக?
நான் ஒரு 25 கொடுத்துருவேன். நீங்கள் நேரில் வாங்க, எவ்வளோ கொஞ்சம் குறைக்க கூட பார்த்து.
2000. ஓகே, நேராக வந்து நம்ம டிஸ்கவுண்ட் கேட்டு கூட வாங்கிக்கலாம். ஓகே, இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். ஆன்லைன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நான் கலர் ஆப்ஷன்ஸ்லாம் காமிக்கிறேங்க. இது வந்து மீனாக்கரி டிசைன்ஸ் மாதிரி வருது. த்ரெட் ஒர்க் இல்லை, மீனாக்கரி இல்லை, நார்மல் புட்டாஸ் தான். த்ரெட் வீவிங்கும் வருது, ஜரி வீவிங் கொடுத்துருக்காங்க ஒரே சாரியில். இந்த காஞ்சிபுரம் டைப் சாரீங்க இது. இது நல்ல ஒரு பொடி கிரீன் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர் இது சூப்பராக இருக்குது. இது வந்து நேவி ப்ளூ கலர் இது. சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஆன்லைன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நம்ம இந்த சாரி பார்க்கலாம். இது என்ன கலர் எக்ஸாக்டாக சொல்லுவாங்க?
இந்த கிரீன்னு பாசி பச்சை, பாசி பயிறு பச்சை கலர்,
பாசி பயிறு கலர். பாசிப்பயிறு பச்சை. ஓகே, நல்லா இருக்குது சாரி. நல்லா சாஃப்ட் டைப்பாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. நல்லா பெரிய பார்டர் வச்ச சாரி, Rich look sorry.
கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்கும்.
இது வந்து பல்லோட டிசைனு. விலை வந்து உங்ககிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது வந்து ப்ளவுஸு.
ஓகே, இந்த சாரீ நமக்கு எவ்வளோ கொடுக்கலாம் ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் போய்?
எல்லாமே உங்களுக்கு ஒரு 2லேருந்து 3க்குள்ளே வரும் மேடம். அது ஒவ்வொரு சரி நம்பர் வாரியாக நம்ம இதை வச்சுருப்போம் நம்ம.
ஓகே ஓகே, சாரீ குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும்.
ஆமாம்,
கஸ்டமர் ரெக்வஸ்ட் பண்ணால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுப்பாருங்க, பார்த்து பண்ணி கொடுப்பாரு, பார்த்து பண்ணி கொடுப்பாங்க.
பார்த்து பண்ணி கொடுத்தோம். நீங்கள் ஒரு ரோல் சேர்த்து எடுத்தீங்கன்னா பார்த்து போட்டு கொடுத்துருவோம்.
ஸோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். ப்ரைஸில் வந்து ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்காங்க. இதெல்லாம் கலர் ஆப்ஷன்ஸு. சூப்பரான ஒரு பேஸ்டல் ஷேட்ஸில் வந்து இங்கிலீஷ் கலர் இது. இந்த கலர் காமிச்சேன்னா இது வந்து க்ரீன் கலரு. இது வந்து நல்ல டார்க் க்ரீனில் வந்திருக்கு சாரீ. இப்போ பார்த்தோம்னா சேம் சாரீஸ் தான் அதெல்லாம். இது என்ன கலரு?
இது பிங்க்லேயே
பிங்க்லேயே ஒரு கலரு.
இது வந்து light pink, dark pink, light pink,
இதெல்லாம் டார்க் பிங்க். இந்த சாரீ காமிக்கலாம், அழகா இருக்கு இந்த சாரீ. சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலரு, பேஸ்டல் பிங்க். ஓ நல்லா இருக்கு sari.
onion pink சொல்லுவாங்க.
Onion pink sari designs பாருங்க. இதுவும் நம்மளுக்கு வந்து த்ரெட் வீவிங் அண்ட் ஜரி வீவிங் ரெண்டுமே மாறி மாறி வருது.
ஆமாம்,
இது வந்து ஜக்கார்டு.
ஜக்கால் முந்தி, ப்ளவுஸ் பிளைன் ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் வந்து பிளைன், இந்த கலர் தான் ப்ளவுஸ். ஓகே, நல்லா ராணி பிங்க் கலர்ல இருக்கு ப்ளவுஸ்.
ஆமாம்
ப்ளவுஸ் நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்கும் உங்கள் சாரீக்கு. வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். 2000 அந்த ரேஞ்சஸில் வருது இல்லை?
ஆமாம், 225 அந்த மாதிரி கொஞ்சம்.
அந்த ரேஞ்சில் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ காமிக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து வெட்டிங் silk saree கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே வந்து பியூர் silk saree collections. இதில் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. நம்ம நிறைய சாரீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த க்ரீன் saree open பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. வெட்டிங் saree, pure silk சாரீங்க. ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 10,000 to 12,000 அந்த ரேஞ்சஸில் வருது. கல்யாண பட்டு, முகூர்த்த பட்டு புடவைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓ, சூப்பராக இருக்குது saree. நல்லா green and blue colour combination வந்திருக்கு. டபுள் ஷேடாக இருக்குது சார். இது வந்து வயலட் கலரில் ஃபுல்லாக மாங்காய் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பல்லுக்கு. ப்ளவுஸ் வந்து இதுதான் ப்ளவுஸ்.
ஆமாம், இதான்.
ஓகே, நல்லா இருக்கு. ப்ளூ கலரில் இருக்குது. நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்கும் போட்டால். ப்ரைஸ் வந்து 10,000 to 12,000 அந்த ரேஞ்சஸில் வருது. நீங்கள் ப்ரைஸ் வந்து நேரில் வந்து கூட ரெக்வஸ்ட் பண்ணிக்கலாம். ஆ
இது ரெண்டுமே பட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பட்டு வந்து இலை வந்து ரெண்டுமே பியூர் மேடம். பாவு இலை பட்டு, நெசவு பட்டு, இதில் ரெண்டு வித்தியாசம் இருக்குது.
ம் ம்
இது நெய்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில பேர் வந்து விலை கம்மியில் கொடுங்க கேட்பாங்க. நாங்கள் அந்த குவாலிட்டி அந்த மாதிரி வைக்கிறது கிடையாது. ரெண்டுமே பியூர் தான்.
பியூர் பட்டு.
ஆமாம், நீங்கள் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
ஓகே.
பியூர்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜரிய பியூர் கிடையாது, பட்டு நூல் பியூர். வார்ப்பு நூல் பட்டு, நெசவு நூல் நெயிறு பட்டு.
ம் ஓகே,
நீங்கள் பார்த்தே வாங்கிக்கலாம். ஆமாம், பியூர் தான்.
pure silk saree, wedding sarees, காஞ்சிபுரம் ஸ்டைல் வந்து பியூர் சில்க் saree,
ஆமாம், வெட்டிங் சேலை காஞ்சிபுரம் pure பட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா செயற்கை பட்டு, இது ஒரிஜினல் பட்டு.
ஒரிஜினல் பட்டு saree. Wedding collections எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. அதையும் செக் பண்ணி பாருங்க இந்த ஷாப் நேரில் வரும்போது.
நான் கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இந்த கலர் காமிக்கலாம், சூப்பராக இருக்குது. இது சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலர் சாரீ இது. நல்லா இருக்கு.
பார்டர் மேலே ஒரு டிசைன் வந்துடும், அன்னம் டிசைன் வந்துடும்.
மாறி மாறி வருது.
இது பட்டுலே பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டிசைன் வந்துடும்.
எது எக்ஸ்ட்ரா டிசைன் எது சொல்றீங்க?
எக்ஸ்ட்ரா அந்த பீகாக் டிசைன் வந்து மயில் டிசைன்.
இந்த டிசைனா? இந்த டிசைனா? சரி, அன்னம் டிசைன் மாதிரி வருது.
ஆமாம்
சரி, ஓகே. நல்ல கலர். என்ன கலரு? வாடாமல்லி கலரு.
ஆமாம், வாடாமல்லி பிங்க்கு. இது வந்து
நல்ல கான்ட்ராஸ்டா பல்லு வந்திருக்கு. நல்ல சாரீ ஃபுல்லாவே வந்து கோல்டன் சாரீ கொடுத்துருக்காங்க.
முந்தானை
இதுவும் வந்து பியூர் பட்டு சாரீ.
முந்தானை.
இது முகூர்த்த பட்டு சாரீ.
ஆமாம்,
பிளவுஸ் என்ன கலர்ல வருது?
இது ப்ளவுஸ் ப்ளூ கலர், blue colour.
இதுதான் பிளவுஸ் ப்ளூ கலர்ல வருது. நம்ம ஆரி ஒர்க் பண்ணி போட்டோம்னா இன்னும் சூப்பராக கிராண்டா இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து 10,000 to 12,000 அந்த ரேஞ்சஸ்ல வருதுங்க.
ஆமாம், அந்த ரேஞ்ச்.
ஓகே, இது சூப்பரான ப்ளூ கலர். இது செம்மையா இருக்குல்ல? வெட்டிங் silk saree. ஒவ்வொரு சாரியுமே வந்து நல்லா கிராண்டா இருக்கு.
இன்னும் நிறையா இருக்குது, இன்னும் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்க்கலாம்.
நிறைய பார்க்கலாம் இன்னும். நாங்கள் வீடியோக்கு வந்து ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். இது விசிறி டைப்ல வருது சாரி. விசிறி மடிப்பு.
கல்யாண சிலையில்.
இது கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் டைப்ல வருதா சாரி? இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் டைப்ல வருது இல்லையா?
ஆமாம், இது இந்த ஸ்டைலில் வந்துடும். இதுன்னு பார்த்தீங்கன்னா அது பலகை மடிப்பு சொல்லுவாங்க, விசிறி ஃபோல்டிங்னு.
நல்லா இருக்கு டிசைன்ஸ். இதுவும் பியூர் பட்டு சாரி தான்.
ஆ, பியூர் பட்டு தான் எல்லாமே உங்களுக்கு, பியூர் பை பியூரு.
இது வந்து முந்தியோட டிசைனு.
இது முந்தி, இது ப்ளவுஸு.
பிளவுஸ் எது? பிளவுஸ் வந்து ஓகே, கோல்டன் கலர்ல வருது பிளவுஸ்.
இதான் ப்ளவுஸு.
அது பிளவுஸ்
எல்லாமே கைத்தறி பட்டுங்க இது.
கைத்தறி பட்டு.
ஆமாம்
சூப்பரான கிரீன் கலர் சாரி இது. வெட்டிங் silk saree collections தாங்க வச்சிருக்கேன். சாரீஸ்லாம் பிடிச்சது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஆன்லைன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. Tamil Nadu free shipping. Outside Tamil Nadu வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். சூப்பரான இந்த கலர் பேஸ்டல் கலர் காமிக்கலாங்க. ஓ வாவ், இப்போ பேஸ்டல் ஷேட்ஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு வெட்டிங் சில்கில். இப்போ இருக்க கேர்ள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர்ஸ் தான் சூஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர் இல்லையா? சாரி ஃபுல்லாக வந்து சில்வர் சரி வருது, கோல்டன் சரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது முந்தானே, இது உடல்.
பாடி ஃபுல்லாக வந்து நல்லா கிராண்டாக இருக்கு பாருங்க சாரி. முந்தி காமிங்க, முந்தி நான் எடுக்கல.
இது முந்தானே, இது முந்தி.
ஓகே. ப்ளவுஸு இந்த கலரில் வருது.
ப்ளவுஸ் இந்த கேப் விட்டுருக்காங்களே, இதுக்கு அங்கிட்டு ப்ளவுஸ்.
நல்லா contrast, Pure by pure.
ரெண்டுமே pure by pure. ஆமாம்.
நல்லா கான்ட்ராஸ்டாக வரும் ப்ளவுஸு போட்டோன்னா. ஆரி இருக்குன்னா இன்னும் நல்லா கிராண்டாக இருக்கும் கோல்டன் கலரில். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 10,000 to 12,000 அந்த ரேஞ்சஸில் வருது.
ம் ஆமாம்,
இதுவும் வெட்டிங் silk saree தான். ஒரு பெப்சி ப்ளூ கலர் இருக்குது சாரீ. பார்டர் கான்செப்ட் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? கீழே ஒரு பார்டர் இருக்குது, மேலே சைட்லேயே ஒரு பார்டர் வந்து ரன்னிங்கில் வருது.
டிஷ்யூ பார்டர்
ஓகே, நல்லா இருக்கு.
ஃபுல் ஜக்கா டைப்பில் வந்துடும்.
ஜக்கா டைப்பில் வந்திருக்கு, ஃபுல்லாக ஜரி.
இது முந்தானே.
இது வந்து முந்தியோட டிசைனு.
இது வந்து blouse piece. Okay, 10,000 to 12,000 அந்த ரேஞ்சஸில் வருது. இது நல்ல பிரைட்டான saree. இது வெட்டிங் silk saree. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.